கிருத்திகை 1ஆம் பாதம் இல்லையா? அப்ப சூரிய தசை ஒரு வருஷம், சந்திரன் 11 வருஷம், செவ்வாய் 18 வயசு வரைக்கும், குரு 34 வயசு வரைக்கும், சனி இந்த இடத்துல சனி தசை கிட்டத்தட்ட 53 வயது வரைக்கும் நடக்கும். இந்த 53 வயது வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த சனி தசை கேந்திரத்தில் இருப்பதாலும் 7ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் சுக்கிரனோடு மிக நெருக்கமாக இருக்கின்றதுனாலையும் பௌர்ணமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறதுனாலையும் இந்த இடத்துல குரு, இந்த இடத்துல குருவுக்கு பக்கத்தில் கூட போட்டுக்கோங்க. 10 டிகிரிக்குள்ள குருவோடு இருக்கிறார், 5 டிகிரிக்குள்ள சுக்கிரனோடு இருக்கிறார், ஒரு 8 டிகிரி 7 டிகிரிக்குள்ள சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார்னு வச்சுக்கோங்க. இந்த அமைப்பு சனி வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப சனியின் துறைகள் மற்ற விஷயத்தையும் போட்டுக்கணும். இப்ப மற்ற விஷயங்கள் என்ன? செவ்வாயையும் போட்டுக்கணும். செவ்வாயை எங்க போடுறீங்க? இங்கே போடுங்க. 9 10 குடையவர்களுடைய அமைப்பு இங்கே வந்து விடுகிறது. 9ஆம் அதிபதியை 10ஆம் அதிபதி பார்க்கிறார். ராகு கேதுக்களை 6 12ஆம் இடங்கள்ல எப்பவுமே போடுங்கன்னு சொல்லுவேன். raku kethu, புதன் இங்கே உச்சம்னு வச்சுக்கலாம். இப்போ இங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு நல்ல நிலை வாங்கிய ராஜயோக jaathakam. சனியின் பார்வை இருந்தாலும் கூட பௌர்ணமி சந்திரனாக சுக்கிரனுடைய பார்வையையும் சேர்ந்து பெற்றிருக்கின்ற இந்த அமைப்பு, திரும்பி சனிக்கே நல்ல ஒளியை தரக்கூடிய சந்திரனுடைய சுபத்துவ அமைப்பு, சனி இங்கே கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த அமைப்புல லக்னமும் சுபத்துவமாகி, லக்ன சுபத்துவம் ரொம்ப முக்கியம். ஒரு ராஜயோக ஜாதகத்துல லக்னமும் லக்னாதிபதியும் சுபத்துவமாக இருப்பார்கள். இங்கே இயல்பாகவே பௌர்ணமி சந்திரனாக பௌர்ணமியை விட்டு நெருங்கி வந்த ரேவதி நட்சத்திரத்தில், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பௌர்ணமி இருக்கும். ஒரு பௌர்ணமிக்கு 2 நாள் கழிச்சு கிருத்திகை நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கிறார். சனி தசை இவருக்கு 34 வயசுல இருந்து 53 வயசு வரைக்கும் வரும். வரக்கூடாது என்று நான் சொல்லுகின்ற இந்த சனி தசை கேந்திரத்தில் இருப்பதாலும் ஸ்தானபலத்தோடு உச்சனாக இருப்பதாலும் சுக்கிரனுடைய இணைவில் இருப்பதாலும் வக்கர நிலையில இல்லாம சந்திரனுடைய பார்வையில இருக்கிறதுனாலையும், லக்னம் லக்னாதிபதி சுபத்துவமாக வலுவான நிலைமையில இருக்கிறதுனாலையும் இந்த ஜாதகர் சனியின் தொழில்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனியுடைய இரும்பு, பழசு, குப்பை, இரும்பு சார்ந்த விஷயங்கள், கனிம வளங்கள் சார்ந்த விஷயங்கள், ஓல்டு சார்ந்த இது என்னது லிக்கர் சார்ந்த விஷயங்கள், காரு, பைக்கு, இந்த மாதிரியான மிஷினரிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய ராஜ யோகத்தை, பணத்தை, நூற்றுக்கணக்கான கோடிகள் அமைப்புல இதை சம்பாதிப்பார். இது ஒரு வகையான ராஜயோகம்.